It's about சினிமாவில் எந்த இப்படி நம்ம பார்க்க போன முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பாராட்டியே ஆகணும். திவாகர் வந்து என்ன தான் வந்து கலாய்ச்சாலும் அவரை ஆக்டிங் எல்லாருமே ட்ரால் பண்ணாலும் இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து பார்வதி கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்குது. இன்றைக்கி வந்து அது ஒரு ரொம்பவே வந்து வெளிப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி வந்து மொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து Vj Parvathy சாப்பிட்ற வரையும் நான் சாரி கேட்குற வரையும் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்வதியும் வந்து இந்த மாதிரி இருக்காதிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அவங்களும் வந்து உண்ணாவிரதத்தை கேன்சல் பண்ணிட்டு சாரி கேட்டதே வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அவங்க வந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க சமைக்கிறத நான் எதுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அந்த இடத்துல ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் கூட வந்து ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் காரணம் பண்ணாங்க, சாப்பாடை வச்சு இந்த மாதிரி வந்து என்னை வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது திடீர்னு வந்து திவாகர் வந்து பார்த்திங்கன்னா போய் அவங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்து அதை அவங்கள வந்து சாப்பிட வைக்கிறதுக்காக கொண்டு வந்தோடனே வந்து அந்த சாப்பாடை வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் மனசு இல்லை, இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டு இது வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறனாலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால டக்குன்னு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே வந்து ஏன்னா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த பிக் பாஸில் விட்டு எப்போ தான் வெளியே போவேன் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துடுச்சு, எனக்கு சுத்தமாக இங்கே இருக்கவே முடியல, இதுக்கு தான் இந்த மாதிரியான கேமுக்கெல்லாம் நான் வரவே மாட்டேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கேர் பண்ண விதம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதியை அந்த ஒரு சுச்சுவேஷனில் உண்மையிலேயே வந்து திவாகரை வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வந்து நடந்தது. அதே மாதிரி அவங்க ரொம்பவே வந்து அழுதுட்டாங்க. அழுது அழுதவங்களையும் வந்து டக்குன்னு வந்து சிரிக்க வச்சதையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.